Needhi kadhaigal TV.
Ramapuram அப்படிங்கிற ஒரு பச்சை பசேல்னு இருக்கிற அழகான ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல தான் பால்கார லிங்கையா வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவன்கிட்ட 10 மாடுங்க இருந்துச்சு. லிங்கையாவோட பொண்டாட்டி லக்ஷ்மி ரொம்ப நல்லவ. ஆனா லிங்கையாவுக்கு கொஞ்சம் பேராசை குணம் அதிகம். எப்படியாவது சீக்கிரமா பணம் சம்பாதிச்சு ஊர்ல எல்லார விடவும் பெரிய வீடை கட்டணும், நிறைய நகை நட்டு எல்லாம் வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய ஆசை. ஒரு நாள் சாயந்தர நேரம் மாடுங்களை எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா லிங்கையா லக்ஷ்மிய கூப்பிட்டான்.
லக்ஷ்மி, லக்ஷ்மி, இங்க வா. உன்கிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னங்க தனியா கூப்பிடுறீங்க? ஏதாவது ரகசியம் சொல்ல போறீங்களா?
ஆமா ஆமா, இது நமக்குள்ள ரகசியமாக தான் இருக்கணும். இப்பெல்லாம் பால் வியாபாரம் எப்படி நடக்குதுன்னு பார்க்கறல்ல, கையில ஒத்த ரூபா கூட நிக்க மாட்டேங்குது.
என்னங்க இப்படி சொல்றீங்க? நம்ம கிட்ட 10 மாடுங்க இருக்கு. ஊர்ல எல்லாருக்கும் நாம தான் பால் ஊத்திக்கிட்டு இருக்கோம். வர பணத்துல நல்லா சாப்பிடுறோம், நல்ல துணி போட்டுக்கிறோம். இதை விட வேற என்ன வேணும்?
உனக்கு இதெல்லாம் புரியாது. துணியும் சாப்பாடும் மட்டும் இருந்தா போதுமா? அந்த எதிர் வீட்டு ரங்கையாவை பாரு, நேத்து தான் பட்டணத்துக்கு போய் பொண்டாட்டிக்கு காசி மாலை வாங்கி கொடுத்துருக்கான். நாம இன்னும் இந்த குடிசையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எனக்கு ஒரு ஆசை இருக்கு, உன்னை மகாலட்சுமி மாதிரி அலங்காரம் பண்ணி வைக்கணும்.
எனக்கு எதுக்குங்க இந்த ஆடம்பரம் எல்லாம்? நீங்க ஆரோக்கியமா இருந்தா அதுவே போதும். ஆனா இப்ப திடீர்னு அவ்வளவு பணத்துக்கு என்ன பண்றது?
அங்கதான் நான் வரேன். நம்ம ஊர்ல ஒரு கால்வாய் தண்ணி இருக்கு. அந்த தண்ணி அமிர்தம் மாதிரி இருக்கும். அந்த தண்ணியை பாலில் கலந்தா யாருக்கு தெரிய போகுது? ஒரு படி பாலில் 2 படி தண்ணியை கலந்துடலாம். ஒரு நாளைக்கு 2 ரூபாய் அதிகமாக சம்பாதிப்போம். மாசத்துக்கு எவ்வளோ வரும்னு பாரேன்.
என்னங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? பால்ல தண்ணிய கலக்குறதா? பாலுனா அந்த கோமாதாவோட வரப்பிரசாதங்க. அதுல போய் தண்ணி கலந்தா அந்த கடவுள் நம்மள மன்னிக்க மாட்டாங்க.
அடிய பைத்தியக்காரி, பாவம் புண்ணியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நாம வாழ முடியாது. பட்டணத்துல இப்படி தான் பண்றாங்க. நாம என்ன பாலில் விஷத்தையா கலக்க போறோம்? தண்ணியை தானே கலக்க போறோம். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
வேண்டாங்க, நான் சொல்றத கேளுங்க. ஆசை இருக்கலாம், ஆனா பேராசை இருக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு உழைக்கிற பணம் தான் நம்ம கிட்ட நிரந்தரமா இருக்கும். ஆனா இன்னொருத்தங்களை ஏமாத்தி வாங்குற பணம் நிலைக்காதுங்க.
போதும், நிறுத்துறியா? நீ சொல்றத நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்றத நீ கேட்டா போதும். நாளைக்கே போய் ஒரு குடம் தண்ணியை கொண்டு வந்து கொடுக்கறேன். பால் கறக்கும் போது அதை கலந்து விட்டுடு.
என்னால அதை செய்ய முடியாதுங்க. எனக்கு மனசாட்சி இருக்கு. ஊர்ல எத்தனை பேர் பால் வாங்குறாங்க, அவங்கள என்னால ஏமாத்த முடியாது.
தேவையில்லாம ஏதாவது பேசி என்னை கோவப்படுத்தினா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். இந்த வீட்டுக்கு நான் தான் தலைவன். நான் சொல்றது தான் நடக்கணும். நீ மட்டும் நான் சொல்ற மாதிரி நடந்துக்கல, அப்புறம் உன் வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும் பார்த்துக்கோ.
லக்ஷ்மி கண்ணுல கண்ணீரோட, உங்க விருப்பங்க, பாவமோ புண்ணியமோ உங்களோட சேர்ந்து எனக்கு வந்து சேரட்டும். கடவுள் உங்களுக்கு நல்ல புத்தி கொடுக்கட்டும்.
அடுத்த நாள் காலையில லிங்கையா சொன்ன மாதிரியே தண்ணியை கொண்டு வந்து கொடுத்தான். பாவம் லக்ஷ்மிக்கு விருப்பம் இல்லைனாலும் புருஷனுக்காக, புருஷ மிரட்டலுக்கு பயந்துதான் அவ தண்ணியை கலந்தா. அந்த தண்ணி கலந்த பாலை எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள ரொம்பவும் சந்தோஷமா லிங்கையா பால் விற்கிறதுக்காக போனான். அப்போ கௌரி அம்மாவோட வீட்டுக்கு முன்னாடி நின்னு,
அம்மா கௌரி அம்மா, பால் கொண்டு வந்திருக்கேன்.
கௌரி அம்மா வரும்போது ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து, வந்துட்டியா லிங்கையா, என்ன இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு?
அது மாடுங்கெல்லாம் இப்ப சரியா பால் கறக்க மாட்டேங்குதுங்க. சரியா புல்லும் சாப்பிட கொடுக்கறது இல்லல்ல, அதான் நேரமாயிடுச்சு.
லிங்கையா பாத்திரத்துல பால் ஊத்தும் போது கௌரி அம்மா பாலை பார்த்து, என்ன லிங்கையா வழக்கம் போல இல்லையே பாலு, பாலு ரொம்ப தண்ணியா இருக்கு. லிங்கையாவுக்கு பயம் வந்தாலும் கூட அவன் எப்படியோ சமாளிச்சு,
ஐயோ என்னங்கம்மா நீங்களே அப்படி சொல்லிட்டீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. ஆ, நேத்து பச்சை புல்லு கிடைக்கலன்னு மாடுங்களுக்கு காஞ்ச புல்ல போட்டேன். அதான் பாலை தண்ணியா கறந்துருக்கு போல. நீங்க வேணா பாருங்க, நாளைக்கு பால் எப்படி இருக்க போகுதுன்னு.
என்னவோ லிங்கையா, நீ சொல்றத நம்புறேன். எங்க வீட்டுல வயசானவங்க எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த பாலை கொடுக்க போறேன். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்தா சரி.
சரிங்கம்மா, எனக்கு தெரியாதா என்ன? நான் உங்களுக்கு புள்ள மாதிரி, என்ன சந்தேகப்படலாமா?
அங்கிருந்து லிங்கையா இன்னொரு வீட்டுக்கு போனான். அவன்கிட்ட பால் வாங்குற சோமையா அவன்கிட்ட வந்து,
என்னடா லிங்கையா, நேத்து கொடுத்த பால்ல பாதி தண்ணியா இருந்துச்சாமே என் பொண்டாட்டி சொன்னா. என்னங்க அண்ண, என்னை இப்படி சந்தேகப்பட உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? கடவுள் மேல சத்தியமா சொல்றேன், எந்த தப்பும் நான் பண்ண மாட்டேன். நான் கொடுத்தப்ப நல்லா தானே இருந்துச்சு. ஒருவேளை உங்க பொண்டாட்டி பால் காய்ச்சும் போது அதிகமா தண்ணி ஊத்தியிருப்பாங்க. என் பொண்டாட்டி தண்ணியெல்லாம் ஊற்றியிருக்க மாட்டா. சரி, தெரியாம நடந்திருக்கும். இந்த தடவை நல்ல பாலை ஊத்து.
லிங்கையா மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டே
இந்த ஊர் ஜனங்க என்ன சொன்னாலும் நம்புறாங்க. எல்லாம் இவங்களுடைய நேரம். சரிங்க அண்ணன், இந்தாங்க உங்களுக்கு சுத்தமான பாலை தான் கொடுக்கறேன்.
அப்படின்னு தண்ணி கலந்த பாலை தான் ஊத்துனான். மாசங்களும் போச்சு. லிங்கையாவோட பேராசைக்கு அளவில்லாம போச்சு. முதல்ல 2 சொம்பு தண்ணிய கலக்கிறவன் இப்போ பாதி பாலு பாதி தண்ணிய கலந்துகிட்டு இருந்தான். லக்ஷ்மி எவ்வளவுதான் கேட்டாலும் அவன் ஒத்துக்கல. ஆனா அப்படி வியாபாரம் பண்ணதுல அவன் பெட்டி நிறைய பணமும் சேர்ந்துச்சு. அந்த சந்தோஷம் அவனுக்கு போதுமானதா இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி 2 பேரும் சாப்பிடும்போது, ஏங்க சந்தையில நாம விக்கிற பாலை பத்தி சில பேர் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். நம்ம ஊரு தலைவர் வீட்டுக்கு நாம தானே பால் ஊத்துறோம், தண்ணி ரொம்ப அதிகமா இருக்குன்னு அவரு சொல்லிக்கிட்டு இருந்தாராமா.
அவங்களுக்கு எப்படி தெரியும் நான் கொடுக்குற பால் அமிர்தம் மாதிரி இருக்கும்? அந்த பெட்டியில பாத்தியா எவ்வளோ பணம் சேர்ந்துருக்குன்னு? அதை பார்க்கும்போது எனக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது.
அந்த பணம் தான் நமக்கு ஆபத்தாயிடுமோன்னு பயமா இருக்குங்க. இப்பெல்லாம் நீங்க தூக்கத்துல கூட பணம் பணம்னு புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. மனுஷனுக்கு வீட்டுல நிம்மதி இருக்கா?
நிம்மதியை வச்சு ஒரு பிடி அரிசி வாங்க முடியாது, அதை புரிஞ்சுக்கோ. ஒரு நல்ல செய்தி, பக்கத்து ஊரில் திருவிழா நடக்குது. அங்க மாடுங்களை விற்க போறாங்க. அப்படியே நானும் என்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு 2 மாடுங்களை வாங்கிட்டு வர போறேன். அப்படியே உனக்கு தங்க சங்கிலியும் வாங்கிட்டு வரேன்.
எனக்கு நகையும் வேண்டாம், எதுவும் வேணாம். நான் சொல்றதை கேளுங்க. அந்த பாவப்பட்ட பணம் வேண்டாங்க. நீங்க அதை எடுத்துக்கிட்டு எங்கேயும் போகாதீங்க. மனசுக்கு ஏதோ கெட்டதா தோணுது.
நீ எப்பவும் இப்படித்தான், உன் பேச்ச நான் கேட்க போறதில்ல. நாளைக்கு காலையில நான் கிளம்புறேன், எனக்கு சாப்பாடு கட்டி கொடுத்துடு.
உங்க நேரம் என் பேச்சு எப்படி கேட்க மாட்டீங்க? அந்த கடவுள் கேட்க வைப்பாரு. அடுத்த நாள் காலையில லிங்கையா பட்டு வேஷ்டியை கட்டிக்கிட்டு தலைக்கு தலப்பா வச்சுக்கிட்டு ரொம்பவும் சந்தோஷமா அவன் சேர்த்து வச்ச அந்த பணத்தை இடுப்புல சொருகிக்கிட்டு சந்தைக்கே கிளம்புனான். லிங்கையா வண்டியில எதுவும் போல கால்நடையா தான் நடந்து போய்கிட்டு இருந்தான். வழியில ஒரு காடு, அந்த காட்டை தாண்டி போய்கிட்டு இருந்தான். அப்படி போகும்போது அமைதியா இருக்கிற காட்டுல அவன் பையில இருக்கிற சில்லற சத்தம் கேட்டுச்சு. அதை கேட்டுக்கிட்டு அவன் ரொம்ப சந்தோஷமா
ஆஹா, இந்த பை எவ்வளோ கனமா இருக்கு. இந்த பையில இருக்கிற பணத்தை வச்சு நான் 2 மாடுங்களை வாங்குவேன். அந்த 2 மாடுங்களும் ஒரு நாளைக்கு 10 லிட்டர் பாலை கறக்கும். அதில் இன்னொரு 10 லிட்டர் தண்ணியை கலந்தனா தினமும் 20 லிட்டர் பாலை நான் விற்க முடியும்
அப்படின்னு அவன் காத்துலயே கணக்கு போட ஆரம்பிச்சான்.
ஒரு வருஷத்துல நான் சம்பாதிக்கிற பணத்துல என் வீட்டை இடிச்சிட்டு பெரிய வீடா கட்ட போறேன். ஊர்ல எல்லாரும் ஆச்சரியப்பட போறாங்க. என் ஊர் வட்டி வியாபாரி கூட என்னை பார்த்து பொறாமப்படணும். கொஞ்ச நாள்ல நானும் வட்டி வியாபாரம் ஆரம்பிப்பேன். அப்புறம் ஊர்ல எல்லாரும் என்னை பார்த்து கும்பிடு போடுவாங்க.
வழியில ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு. ரொம்ப சோர்வா இருக்குன்னு அங்க உக்காந்து ஓய்வெடுக்கிறதுக்காக போனான். மரத்துக்கு கீழே வந்து உக்காந்து இடுப்புல சொருகியிருந்த அந்த பணப்பைய வெளியில எடுத்து அந்த பணப்பைய பார்த்து சந்தோஷமா,
என் தங்கம், பணம் தான் எனக்கு எல்லாமே. இந்த லக்ஷ்மிக்கு இது புரிய மாட்டேங்குது. பாவம் புண்ணியம்னு பேசிக்கிட்டு இருக்கா. உலகத்துல பணம் தான் முக்கியம்.
அப்போ மரத்துல உக்காந்துகிட்டு இருந்த ஒரு குரங்கு கத்த ஆரம்பிச்சுது. லிங்கையாவும் நிமிர்ந்து பார்த்தான். மரத்துல இருக்கிற அந்த குரங்க பார்த்து,
என்ன குரங்கு, நீ மேல இருக்க, நான் கீழே இருக்கேன். நாளையிலிருந்து நான் ராஜாவா வாழ போறேன். அப்ப நானும் மேல வந்துடுவேன்.
லிங்கையாவுக்கு தாகம் எடுத்தது. பக்கத்துல இருக்கிற ஆத்துல இருந்து தண்ணிய குடிக்கலான்னு சொல்லி பணப்பைய அங்கேயே மரத்துக்கு கீழே வச்சுட்டு அவன் ஆத்துக்கிட்ட போனான். அப்போ மரத்துல இருந்து அந்த குரங்கு கீழே இறங்கி வர்றத பார்த்தான்.
ஏய் ஏய், நில்லு நில்லு.
ஆனா அந்த குரங்கு கீழே வந்து லிங்கையா கீழே வச்சிருந்த பணப்பைய தூக்கிக்கிட்டு மறுபடியும் மரத்துல ஏறி போய் உக்காந்துக்குச்சு. லிங்கையா அதை பார்த்து ரொம்பவும் பயந்து போயிட்டான். உடனே அவன் மரத்துக்கிட்ட ஓடி வந்தான். அந்த குரங்கு அந்த பணப்பைய பிரிக்க பாத்துக்கிட்டு இருந்துச்சு.
ஐயோ, எப்பா குரங்கு ராஜா, ஆஞ்சநேய சுவாமி, அந்த பைய கொடுத்துடுப்பா. அதுதான்ப்பா என் உசுரு. தயவு செஞ்சு அதை திருப்பி கொடுத்துடு. கீழே எதுவும் போடாதப்பா, கொடுப்பா.
குரங்கு அந்த பைய பிரிச்சுது. உள்ள இருக்கிற வெள்ளி காசு எல்லாத்தையும் பார்த்துச்சு. அது ஏதோ விளையாட்டு பொருளாதான் அதுக்கு தெரிஞ்சுது.
ஐயையோ, அதை எதுவும் பண்ணிடாத. அது நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணம். இல்ல இல்ல, என் அறிவால சம்பாதிச்ச பணம்.
குரங்கு ஒத்த ரூபாவை எடுத்து கடிச்சு பார்த்துச்சு. அது கொஞ்சம் கூட நல்லா இல்லைன்னு தூக்கி தரையில எரிஞ்சுது. அப்போ லிங்கையா காலுக்கிட்ட வந்து அந்த காசு விழுந்துச்சு.
ஐயோ கடவுளே, இந்த குரங்குக்கும் கொஞ்சம் அறிவை கூட. பைய போட்டுடாம கொஞ்சம் பார்த்துக்கோயேன்.
ஆனா குரங்குக்கு அது ஒரு புது விளையாட்டு மாதிரி இருந்துச்சு. அது மரத்தோட கிளையில உக்காந்துக்கிட்டு ரெண்டு கையிலயும் ஒவ்வொரு புடி காசை எடுத்துச்சு. அதுல ஒரு புடி காசை எடுத்து இந்த பக்கம் தரையில லிங்கையாவோட கால் கிட்ட தூக்கி போட்டுச்சு. இன்னொரு புடி காசை எடுத்து பக்கத்துல ஓடிக்கிட்டு இருந்த அந்த ஆத்து தண்ணியில தூக்கி போட்டுருச்சு. லிங்கையா பதற ஆரம்பிச்சான்.
வேண்டாம் வேண்டாம், பணம் தண்ணியில போட்டுடாத, தரையில போடு. ஐயோ, என் பணம் போகுதே.
ஆனா குரங்குக்கு அவன் சொன்னது எதுவுமே புரியல. அது அதோட விளையாட்டை விளையாடிக்கிட்டே தான் இருந்துச்சு. கொஞ்ச நேரமாவே ஒரு புடி காசை எடுத்து இந்த பக்கம் போட்டு ஒரு புடி காசை எடுத்து ஆத்து தண்ணியில போட்டுக்கிட்டு சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்துச்சு.
பாதி பணம் தண்ணிக்குள்ள போயிடுச்சே. நான் கட்ட வேண்டிய வீடு, வாங்க வேண்டிய மாடு எல்லாம் வீணா போயிடுச்சு.
கொஞ்ச நேரத்துல அந்த பை காலி ஆயிடுச்சு. காலியா இருக்கிற பையையும் தூக்கி லிங்கையா பக்கத்துல தான் அந்த குரங்கு போட்டுட்டு போயிடுச்சு. லிங்கையா பாதி பணம் தண்ணியில போயிடுச்சு. பாதி பணம் மட்டும்தான் அவன்கிட்ட இருந்துச்சு. அந்த பாதி பணத்தை பார்த்துக்கிட்டு பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு இருந்தான்.
என்னப்பா இப்படி பண்ணிட்ட? பாதி பணத்தை மட்டும்தான் எனக்கு கொடுத்தியா
அப்படின்னு சொல்லி அழாத குறையா வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான். கடைசில மாடு வாங்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் வருத்தத்தோட வீட்டுக்கு வந்தான். சோகமா வந்த புருஷனை பார்த்து, என்னங்க என்னாச்சு, என்ன மாடு வாங்குறேன்னு போய் இப்படி கை வீசிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னதுமே பாவம் சோகமா உட்காந்துட்டான் லிங்கையா.
எல்லாம் போயிடுச்சு லக்ஷ்மி, என் ஆசை எல்லாமே வீணா போச்சு.
லக்ஷ்மி ரொம்ப பதட்டமா, என்னங்க நடந்துச்சு, திருடங்க யாராச்சும் வந்துட்டாங்களா
திருடங்க இல்ல, நான் பண்ண தப்புக்கு கிடைச்ச தண்டனை இது
அப்படின்னு நடந்தத சொன்னான்.
அந்த குரங்கு சரி பாதி பணத்தை தண்ணியில போட்டுட்டு மிச்ச பணத்தை என்கிட்ட கொடுத்துடுச்சு.
லக்ஷ்மி கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து பெருமூச்சு விட்டு, பாத்தீங்களா, அதுக்கு தான் நான் சொன்னேன் இந்த மாதிரி சம்பாதிக்க வேணான்னு.
ஆனா எனக்கு ஏன் லக்ஷ்மி இப்படி நடக்கணும்? நான் கஷ்டப்படலையா?
நீங்க கஷ்டப்பட்டீங்க, ஆனா ஏமாத்தவும் செஞ்சீங்க. பால் கறந்து பால்ல பாதிக்கு பாதி தண்ணியை கலந்து தானே நீங்க வித்தீங்க. இப்போ நீங்க கொடுத்த பாலுக்கான பணம் உங்ககிட்ட இருக்கு. ஆனா பேராசையால தண்ணி கலந்தீங்களே, அதுக்கான பணம் தான் உங்ககிட்ட இல்ல.
உண்மைதான் லக்ஷ்மி, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான். நான் பாதி தண்ணிய கலந்தேன், பாதி பாலை கொடுத்தேன். பாலுக்கான பணம் எனக்கு வந்துடுச்சு, தண்ணி கலந்ததுக்கான பணம் தான் போயிடுச்சு.
இப்பவாவது புரிஞ்சுக்கோங்க, யாரையும் ஏமாத்தி சம்பாதிச்சா அந்த காசு நிலைக்காது. இப்ப கையில இருக்கிற காசை வச்சு நீங்க நம்ம கடன் எல்லாத்தையும் அடைச்சிருங்க, நிம்மதியான வாழ்க்கைய வாழலாம்.
என்னை மன்னிச்சிடு லக்ஷ்மி, உன் பேச்சை கேட்காம நான் பேராசையோட நடந்துக்கிட்டேன். குரங்கு பாடம் கற்று கொடுத்துருச்சு. இனி பாலில் ஒரு துளி தண்ணியை கூட எப்பவும் கலக்க மாட்டேன். ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே நேர்மையோட நல்ல பாலை அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறேன்.
நல்லதுங்க, பணம் போனா போகுது விடுங்க. அதை நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது இல்லல்ல, அதனால வருத்தப்படாதீங்க. கை கால் கழுவிட்டு உள்ள வாங்க, உங்களுக்கு சூடா சாப்பாடு கொடுக்கறேன்.
உண்மைதான் லக்ஷ்மி, கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தில் கஞ்சி குடிச்சாலும் அமிர்தம்தான். ஏமாத்தி சம்பாதிச்சு விருந்து சாப்பிட்டாலும் அது விஷம்தான்.
அன்னையிலிருந்து லிங்கையா முழுசாவே மாறிட்டான். அவங்க ஊர்ல லிங்கையா விக்கிற பாலுனா அது சுத்தமான பாலு அப்படின்னு அவன் பேர் வாங்கினான். அதனால அவனுக்கு பெரிய சொத்து பத்து வரலனாலும் நிம்மதியா வயிறார சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருந்தான். இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நாம ஆசைப்படலாம், ஆனா பேராசைப்படக்கூடாது. நாம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் மட்டும்தான் நிரந்தரமா நம்ம கிட்ட இருக்கும். இன்னொருத்தங்களை ஏமாத்தி சம்பாதிக்கிற பணம் எப்பவுமே நிரந்தரமா இருக்காது, நம்மளை விட்டு அது போயிடும். அது அந்த ஊர்ல இருக்கிற பெரிய சமையலறை. அந்த சமையலறையில பெரிய பெரிய பாத்திரத்துல சமையல் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க எல்லாரும் அவங்க வீட்ல இருந்து பால், பருப்பு, காய்கறி, அரிசி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. லக்ஷ்மி பாட்டி எல்லாத்தையும் எடுத்து போட்டு சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ரங்கையா ஒரு அரிசி மூட்டைய பாட்டிக்கிட்ட தூக்கிட்டு வந்து கொடுத்தான். டே ரங்கையா, ஏண்டா மூட்டைய அப்படி தூக்கி போடுற? அதுல என்ன கல் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அன்னபூர்ணா தேவி, அத பார்த்து தான் பயன்படுத்தணும்.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியாம்மா? அந்த அரிசி மூட்டையை சுமக்கிற என் முதுகுக்கு தானே தெரியும் அது எவ்வளோ கனம்னு. உன் கரண்டிக்கு தெரியுமா? எங்க வயல்ல விளைஞ்சது பஞ்சு மாதிரி இருக்கும்.
சரி சரி, அத அந்த மூட்டைங்க கூட வை. ஏன்பா வீரையா, நான் கேட்ட மண்பானை எங்க? குழம்பு வைக்கிறதுக்கு பெரிய மண்பானை வேணும்னு நான் கேட்டிருந்தனே. வீரையா 2 பெரிய மண்பானைய கொண்டு வந்தான்.
இந்தாங்கம்மா, நீங்க சொன்னீங்கன்னு ரெண்டு பெரிய பானையை செஞ்சு ராத்திரியோட ராத்திரியா அடுப்புல சுட்டு கொண்டு வந்திருக்கேன். இதுல குழம்பு வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி, உனக்கு இன்னைக்கு என்ன வேணும்? அரிசி வேணுமா, கெவுரு வேணுமா?
அது வேணாம்மா, வீட்டில் நிறைய இருக்கு. என் பொண்டாட்டிக்கு சோளமும் வெல்லமும் தேவைப்படுது, இருந்தா கொடுங்களேன்.
ஏன்பா வீரையாவுக்கு 2 படி சோளமும் 1 கிலோ வெல்லமும் கொடுங்க, 2 பானைக்கு சரியா இருக்கும். அங்க பணம் கைமாறுறதில்ல, பொருள் தான் கைமாறிக்கிட்டு இருந்துச்சு. எல்லாருமே சந்தோஷமா அவங்க வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஏம்மா, இன்னைக்கு என்ன குழம்பு செஞ்சீங்க? வயல்ல இன்னைக்கு நிறைய வேலை, ரொம்ப பசிக்குது வேற.
இன்னைக்கு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தேங்காய் அரைச்சி விட்டு குழம்பு செஞ்சிருக்கேன். கெவுரு களியும் செஞ்சிருக்கேன். எப்படி இதே கொடுக்கவா, இல்ல கோழி குழம்பு ஏதாவது செஞ்சு கொடுக்கவா?
பாட்டி, நீ என்ன செஞ்சு கொடுத்தாலும் அது கோழி குழம்பு மாதிரி தான் இருக்கும். சரி, நான் வேலைக்கு போறேன், மதியம் வந்து சாப்பிட்றேன்.
அப்பதான் ஊரோட எல்லையில ஒரு மாட்டு வண்டி வந்து நின்னுச்சு. அதுல இருந்து குபேரன் அப்படிங்கிறவரு இறங்குனாரு. பட்டு வஸ்திரத்தை போட்டுக்கிட்டு கழுத்துல ஒரு தங்க சங்கிலியும் போட்டுக்கிட்டு இருந்தாரு.
அவன் கூடவே இருந்த சித்துவோட கையில ஒரு லெதர் பேக் இருந்துச்சு.
என்னடா வழி இது? ஏண்டா சித்து, இங்க மனுஷங்க இருக்காங்களா? மனுஷங்க இருக்கிற ஊர்ல ரோடுல நடக்க கூட முடியாத அளவுக்கு ஏன் இந்த நிலைமை? என்னங்க ஐயா இப்படி கேக்குறீங்க? இது ராமாபுரம், இந்த மாவட்டத்திலேயே பிரபலமான ஊரு. இங்க விளையிறது நெல்லு கிடையாது, தங்கம்னு சொல்லுவாங்க. தங்கம் விளைஞ்சி என்ன புண்ணியம், ரோடெல்லாம் இப்படி இருக்கே. பாரு, நான் போட்டிருக்கிற ஷூவெல்லாம் எவ்வளோ தூசி. சரிவா, இந்த ஊரோட தலைவர் யாருன்னு பார்த்துட்டு வேலையை ஆரம்பிப்போம். இங்க விளையிற எல்லா விளைச்சலையும் நாம தான் வாங்கணும். பட்டணத்துல இதுக்கு விலை அதிகம். இங்க கம்மி விலைக்கு வாங்கி பட்டணத்துல அதிக விலைக்கு விற்கலாம். ஆமாங்க ஐயா, இந்த கிராமத்து ஜனங்களுக்கு பணத்தோட மதிப்பு தெரியாது. 100 ரூபாய் கொடுத்தா எல்லா விளைச்சலையும் கொடுப்பாங்க
அப்படின்னு சொல்லி குபேரனும் சித்துவும் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு வெயில் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. வெயில் தாங்க முடியாம ஒரு இளநீ குடிக்கலாம் அப்படின்னு அவங்க இளநீ கடைக்கிட்ட போனாங்க.
ஏன்பா வெயில் அதிகமா இருக்கு, குடிக்கிறதுக்கு 2 இளநிய வெட்டு, தண்ணி இனிப்பா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ. ஐயா, இந்த இளநீ எங்க தாத்தா காலத்துல இருந்து இருக்கிற மரத்துல பறிச்சது, தேன் மாதிரி இனிக்கும் பாருங்க
அப்படின்னு சொல்லி அவன் 2 இளநியை வெட்டி கொடுத்ததும் 2 பேருமே அந்த இளநிய நல்லபடியா குடிச்சாங்க. அதுக்கப்புறமா ஒரு 5 ரூபாய் நோட்டை கடைக்காரனுக்கிட்ட கொடுத்தாங்க.
இந்தாப்பா, மிச்ச சில்லறைய நீயே வச்சுக்கோ.
கடைக்காரன் அந்த பணத்தை வித்தியாசமா பார்த்தான். திருப்பி திருப்பி பார்த்துட்டு மறுபடியும் அதை குபேரன்கிட்டயே கொடுத்துட்டான்.
என்னங்க ஐயா காகிதத்தை கொடுக்குறீங்க? எனக்கு எழுத படிக்க வராதுங்களே.
குபேரன் ஆச்சரியமா,
டே பைத்தியக்காரா, அது காகிதம் இல்லை, பணம். 5 ரூபா பணம். இதை வச்சு உன் ஊரில் எல்லாருமே இளநீ குடிக்கலாம். பணமா? நாங்கள் இதெல்லாம் வாங்க மாட்டோங்க. நீங்கள் குடிச்சது இளநீ, அதுக்கு பதிலாக உங்ககிட்ட இருக்கிற பொருளை கொடுத்துட்டு போங்க. என்ன இருக்கோ அதை கொடுக்கவா? அப்படின்னா அதாவது உங்ககிட்ட அரிசி, பருப்பு, வெல்லம் இப்படி எதுனா இருந்தா கொடுங்க. இல்லைனா எங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பயன்படுற மாதிரி துணி இருந்தா கொடுங்க. இது வெறும் காகிதங்க, இதை அடுப்புல போட்டா எரிஞ்சு போயிடும், அவ்வளவுதான். டேய், யாருக்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்க? அவர் யாருன்னு தெரியுமா? இந்த பணத்தை வச்சு பட்டணத்துல எது வேணும்னாலும் வாங்கலாம். அப்படின்னா பட்டணத்திலேயே கொடுத்து எதுனா வாங்கிக்கோங்க. இந்த காகிதத்துக்கு இங்க மதிப்பு இல்லை. பரவாயில்ல, நீங்க குடிச்சதுக்கு எதுவும் தர வேண்டாம். தாகத்துக்கு தண்ணி கொடுத்ததா நினைச்சுக்கிறேன், விடுங்க.
குபேரனுக்கு அது அவமானமா இருந்துச்சு. அந்த நோட்டை தூக்கி போட்டுட்டு,
டே சித்து, பாத்தியாடா இவன் திமிர? எல்லாருக்கும் பிச்சை போடுற எனக்கு இவன் பிச்சை போடுறானா? இந்த ஊரோட தலைவனுக்காவது பணத்தோட மதிப்பு தெரியுதான்னு பார்க்கலாம்.
வீரையன் குபேரன் கீழே போட்ட அந்த பணத்தை எடுத்து குப்பை தொட்டியில போட்டுட்டான். அதை பார்த்து குபேரனுக்கு கோவம் இன்னும் அதிகமாச்சு. அந்த ஊரோட தலைவர் தர்மவான், பேரே தர்மந்தான். அவரு ஒரு பாயில உக்காந்துக்கிட்டு ஊஜனங்க கூட பேசிக்கிட்டு இருந்தாரு. குபேரன் நேரா போய் ஒரு நாற்காலியில உட்காரதுக்காக பார்த்தான். ஆனா அங்க நாற்காலி இல்ல, எல்லாரும் கீழே தான் உக்காந்துருந்தாங்க.
வாங்க ஐயா வாங்க, வெளியூர்காரங்க மாதிரி இருக்கீங்களே, வந்து உக்காருங்க. எனக்கு கீழே உக்காந்து பழக்கம் இல்லை. என் பேரு குபேரன், நான் பட்டணத்துல இருந்து வந்திருக்கேன். டே சித்து, அந்த பையன் என்கிட்ட கொடு.
சித்து அந்த பேக்கை கொடுத்தான். குபேரன் அதுக்குள்ள இருக்கிற பணக்கட்டை எடுத்து தலைவரான தர்மனுக்கு முன்னாடி வச்சான்.
இங்க பாருங்க ஐயா, எனக்கு எதுவா இருந்தாலும் நேரா பேசி தான் பழக்கம். இந்த ஊர்ல விளையிற விளைச்சல் எல்லாத்தையும் எனக்கு வித்தீங்கன்னா அதுக்கு பதிலாக நீங்க கனவுல கூட பார்க்காத அளவுக்கு பணத்தை கொடுப்பேன். இந்த பணத்தை வச்சு நீங்க எதை வேணும்னாலும் வாங்கலாம்.
அப்ப தர்ம பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தங்கிட்ட,
டே ராமு, இந்த வருஷம் மழை எப்படி பெஞ்சிருக்கு? ஆறு குளமெல்லாம் நிறைஞ்சிருக்கா? நல்லா பெஞ்சிருக்கங்க ஐயா, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்குன்னு அவங்கிட்ட பேசுறீங்க. பணம் கண்ணுக்கு தெரியல? தெரியுதுங்க, ஆனா அது எங்களுக்கு தேவையில்லை. அது இருந்தா எங்களுக்கு என்ன? தேவையில்லாததா? பணம் தேவையில்லையா? உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? இங்க பாருங்க ஐயா, உங்க பட்டணத்துல தான் இதுக்கெல்லாம் மதிப்பு. இது கிராமம், கிராமத்துல பணத்துக்கு மதிப்பில்லை. எங்களுக்குள்ள நாங்களே யாருக்கு என்ன வேணுமோ அந்த பொருளை கொடுத்து வாங்கிப்போம். இங்க விளையிற இயற்கை வளங்களை நாங்க விற்கிறதில்ல. இங்க விளையிறத கொடுத்தா எங்களுக்கு என்ன கொடுப்ப? பணத்தை தவிர வேற எதனா கொடுக்க முடியும்னா சொல்லு. என்கிட்ட தங்கம் வெள்ளி இதெல்லாம் இருக்கு, வேணும்னா தரவா? தங்கம் சாப்பிட்டா பசி தீருமா? வெள்ளி சாப்பிட்டா தாகம் தீருமா? எங்களுக்கு அதெல்லாம் வேணாம். விதை வேணும், உரம் வேணும், அதோட எங்க வயல்ல வேலை செய்ய மாடுங்க வேணும். இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கா? நீங்கெல்லாம் யாருடா, எங்கிருந்துடா வந்தீங்க? எல்லாம் என் தலை எழுத்து. சரி, எனக்கு பசிக்குது, இங்க ஹோட்டல் எதுனா இருக்கா? இருந்தா பணத்தை போட்டுட்டு சாப்பிட்டாவது போறேன். எங்க ஊரில் ஹோட்டலெல்லாம் எதுவும் இல்லைங்க. இங்க பணத்தை கொடுத்து சாப்பாடு வாங்க முடியாது, பொருளை கொடுத்து தான் சாப்பிடணும். எங்களுக்கு பசிக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது? அங்கே பாருங்க, மணி சத்தம் கேக்குதா? கேக்குது. அதுக்கு நான் என்ன இந்த கூலி ஆளுங்க கூட உக்காந்து சாப்பிடவா முடியும்? சித்து வாடா, வேற ஊருக்கு போய் நாம அங்க சாப்பிடலாம்
அப்படின்னு சொல்லி குபேரன் சித்துவை கூட்டிக்கிட்டு கோவத்தோட போயிட்டான். ஆனா பக்கத்துல எந்த ஊரும் இல்ல. மதியம் 1 மணி ஆயிடுச்சு. சாப்பாடு இல்லாம ரெண்டு பேருமே பசியில தவிக்க ஆரம்பிச்சாங்க. வேற வழி இல்லாம மறுபடியும் அதே ஊருக்குள்ளதான் வந்தாங்க. அப்போ சாப்பாடு தயாரா இருந்துச்சு. சமையல் வாசம் ஊரெல்லாம் பரவுச்சு. ஊர்க்காரங்க எல்லாருமே அந்த சமையல் அறையில உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஊர்ஜனங்க பேசுற சத்தம் வெளியில கேட்டுச்சு.
ஐயோ ஐயா, என்னால் முடியாது, ரொம்ப பசிக்குது. உள்ள யாரோ பேசிக்கிட்டே சமைச்சிக்கிட்டு இருக்காங்க, வாங்கய்யா போய் சாப்பிடலாம். சி, கடைசியில் என் பொழப்பு இப்படி ஆயிடுச்சே, என்ன பண்ணுறது? வா, ஆனால் நான் பணம் அதிகமாக கொடுக்குறேன், எனக்கு தனியாக டேபிள் போட சொல்லு
அப்படின்னு சொல்லி உள்ள போனாங்க. அங்க லக்ஷ்மி பாட்டி சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இங்கே மேனேஜர் யாருமா?
மேனேஜரா? அப்படி யாரும் இல்லையேப்பா. இங்க எல்லாரும் கூலிக்காரங்க தான், எல்லாரும் பணக்காரங்க தான். பசிக்குதா? சரி, அந்த மூலையில 2 இலை இருக்கு பாருங்க, இலையை எடுத்துட்டு போய் உக்காந்துக்கோங்க போங்க
இங்க பாருங்கம்மா, நான் பக்கத்து ஊர் ஜமீன்தாரு, கீழே உட்கார மாட்டேன். இந்தாங்க 100 ரூபா, எனக்கு தனியாக டேபிள் போட சொல்லுங்க.
என்ன சொன்ன? 100 ரூபாவா? பணமா? அதை வச்சுக்கிட்டு நான் என்னப்பா பண்றது? அதை பத்த வச்சு அடுப்பு பத்த வைக்க பயன்படுத்திக்கணுமா? இங்க ஏழைங்க பணக்காரங்க எல்லாரும் சமந்தான். எல்லாரும் தரையில தான் உக்காந்து சாப்பிடணும். அந்த மூலையில உக்காந்துக்கிட்டு இருக்கிறாரே, அவர் யாருன்னு தெரியுதா? அவர் எங்க ஊரோட தலைவர் தர்மராயன். அவரே தரையில உக்காந்து சாப்பிடும்போது உனக்கு என்னப்பா? வேணும்னா தரையில உக்காந்து சாப்பிடு, இல்லைன்னா உடனே கிளம்பு.
ஐயா வாங்கய்யா சாப்பிடலாம், எனக்கு மயக்கமே வந்துடும் போல இருக்கு.
குபேரனுக்கும் இப்ப வேற வழி இல்ல. திமிரு பசிய ஜெயிக்கல, பசிதான் திமிர ஜெயிச்சுது. அதனால வேற வழி இல்லாம தரையில போய் உக்காந்துக்கிட்டான். அவன் பட்டு வேஷ்டி வீணாகிறது கூட கவனிக்கல. அப்ப பாட்டி வந்து எல்லாருக்கும் பரிமாறினாங்க. லக்ஷ்மி பாட்டி முதல்ல தட்டுல சுட சுட சாப்பாடும் பருப்பு குழம்பும் அப்படியே எண்ணெய் கத்திரிக்காவும் வச்சாங்க. அந்த வாசத்துக்கு அவனுக்கு பசி பல மடங்கு அதிகமாயிடுச்சு. அப்ப பாட்டி அவனை பார்த்து, கவலைப்படாதப்பா, நல்லா சாப்பிடு, மனசார சமைச்சிருக்கேன். குபேரன் சரின்னு ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தான். அவ்வளவுதான். பசியால இருக்கிறதுனாலயோ என்னவோ அது அமிர்தம் மாதிரி தெரிஞ்சுது. அவன் கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. அப்ப குபேரன் அழுதுகிட்டே,
டே சித்து, என் வாழ்க்கையில எத்தனையோ விருந்துக்கு போயிருக்கேன், பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்லையும் சாப்பிட்டு இருக்கேன். ஆனா இவ்வளோ சுவையான சாப்பாடை நான் சாப்பிட்டதில்லடா. ஆமாங்க ஐயா, பணத்தை கொடுத்து சாப்பிடும்போது இவ்வளோ சுவையா இருக்காது போல. இந்த அம்மா பாசத்தை கொட்டி செய்யறாங்க, அதான் இவ்வளோ சுவையா இருக்கு.
எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதும் சாப்பிட்ட இலையை அவங்களே கொண்டு போய் போட்டாங்க. குபேரனும் சாப்பிட்டு எழுந்திருச்சான். வழக்கம் போலவே காசு எடுக்கிறதுக்காக போனான்.
அம்மா ரொம்ப சந்தோஷம்மா, சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்தாங்கம்மா, இந்த தங்க மோதிரத்தையாவது வாங்கிக்கோங்க. பணம் தான் வேண்டான்னு சொல்றீங்க, என் திருப்திக்காக வாங்கிக்கோங்க.
என்னப்பா மறுபடியும் இப்படியே பேசுற? அந்த தங்கத்தை போட்டுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? கையில அது கனமா இருக்கும். என் வயித்த நிரப்புமா இது? எனக்கு உன் தங்க மோதிரம் எதுவும் தேவையில்லை. ஆனா எங்க ஊர்ல ஒரு வழக்கம் இருக்கு.
என்ன அது?
இங்க சாப்பிடுறதுக்கு ஏதாவது பொருள் கொண்டு வந்து கொடுக்கணும். ஒருத்தங்க அரிசி கொடுத்தாங்கன்னா ஒருத்தங்க பானை செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா நீங்க வெளியூர் சேர்ந்தவங்க, உங்ககிட்ட பொருள் இல்லைங்கிறீங்க. அதனால நீங்க ஏதாவது வேலை செஞ்சாகணும்.
வேலை செய்யணுமா? நான் ஜமீன்தாருமா?
சாப்பிட சாப்பாடு ஜீரணமாகணும்னா வேலை செஞ்சு தானப்பா ஆகணும். பெரிய வேலைலாம் ஒன்றும் கொடுக்க மாட்டேன். அதோ அந்த பானையில தண்ணி தீந்து போச்சு. பக்கத்துல கிணறு இருக்கு. அந்த கிணறுல இருந்து தண்ணியை கொண்டு வந்து அந்த பானையை நிரப்புங்க.
அம்மா, ஐயா எதுக்காக இந்த வேலை செய்யணும்? நான் செய்யறேம்மா.
அதெல்லாம் வேணாப்பா. அவரு சாப்பிட்டதுக்கு நீ ஏன் கஷ்டப்படணும்? நீ சாப்பிட்டதுக்கு நீ கஷ்டப்படு, அவரு சாப்பிட்டதுக்கு அவரு படட்டும். போங்க ஜமீன்தாரே, உங்ககிட்ட இருக்கிற பணத்தால வாங்க முடியாதத வேலை செஞ்சு வாங்க முடியுமான்னு பாருங்க. குபேரன் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தான். அவன் கையில இருக்கிற மோதிரத்தை பார்த்து அதை அவனுடைய விரல்ல போட்டுக்கிட்டு பட்டு வேட்டிய மடிச்சு கட்டிக்கிட்டு,
இத்தனை நாளா பணம் இருந்தா போதும் உலகத்தையே வாங்கலான்னு நினைச்சேன். ஆனா ஒருவேளை சாப்பாடு கூட வாங்க முடியாதுன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு சாப்பிட்ட சாப்பாட்டுக்காக இந்த வேலையை என்னால செய்ய முடியாதா என்ன?
குபேர சரி அப்படின்னு கிணத்துக்கிட்ட போய் வாழ்க்கையில முதல் தடவையா ஒரு கிணத்துல இருந்து தண்ணி எரிச்சு ஊத்துக்கிட்டு இருந்தான். இத ஊஜனங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வேலையும் முடிஞ்சது. குபேரனுடைய முகம் வேர்வையால நனைஞ்சு போயிருந்துச்சு. ஆனா அவன் முகத்துல ஒரு திருப்தி தெரிஞ்சது. அப்பதான் ஊர் தலைவரும் லக்ஷ்மி பாட்டியும் வந்தாங்க.
ஐயா, நான் ஊருக்கு கிளம்புறேங்க. இங்க வியாபாரம் செய்யலான்னு வந்தேன். ஆனா ஒரு நல்ல பாடத்தை கத்துக்கிட்டு போறேன். தப்பா எடுத்துக்காதீங்க. ஒருத்தன் போதும்னு சொல்றது சாப்பாட்டை மட்டும்தான். வேற எதையும் ஒருத்தன் போதும்னு சொல்ல மாட்டான். அப்படிப்பட்ட சாப்பாட்டை நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க கத்து கொடுத்தது ரொம்ப நல்ல பாடங்க. சித்து, வா போலாம். திரும்பி வரும்போது பணப்பைய கொண்டு வர வேண்டாம். நம்ம தோட்டத்துல விளையிற பழங்கள் காய்கறிகளை கொண்டு வந்து கொடுத்து இந்த ஊர் ஜனங்களை சொந்தமாக்கிக்கலாம்.
அப்ப பாட்டி ஒரு சின்ன பையன் எடுத்து குபேரனுடைய கையில வச்சு, இந்தப்பா, வழியில பசி எடுத்தா சாப்பிட்றதுக்கு சோள ரொட்டியும் கொஞ்சம் தொட்டுக்க காரமும் வச்சிருக்கேன். இதுக்கு எதுவும் கொடுக்காத, நீ எடுத்த தண்ணியே போதும். குபேரன் அந்த பைய வாங்கிக்கிட்டு வண்டியில ஏறினா. அப்ப ஊர்க்காரங்க, பாட்டி, தலைவர் எல்லாருமே சேர்ந்து அவங்கள வழி அனுப்பி வச்சாங்க.